உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு 12 ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையுடைய ரகசியத்தை பத்தி நம்ம சொல்ல போறோம். ரகசியத்தை பத்தி நம்ம சொல்ல போறோம். இப்போ 12 ராசிக்காரங்களும் ஒரே தொழிலை செஞ்சு பிழைப்பை நடத்த முடியாது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில், ஒவ்வொரு விதமான வேலை. அப்ப யாருக்கு எந்த தொழில் செய்யணும், யார் எந்த தொழில் செய்யக்கூடாது, எந்த தொழில் செஞ்சால் அவங்க வாழ்க்கையில முன்னேறலாம், எந்த கலர் ஆகும், எந்த நம்பர் ஆகும், எந்த நம்பர் ஆகாது, எந்த கலர் ஆகாது அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம சொல்றதாக இருக்கிறோம். ஆனால் இது முக்கியமான பதிவு. நேயர்களே, இந்த பதிவை முழுசா பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்ட விஷயங்கள் இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உறவுக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப இன்னைக்கு நாம இந்த 12 ராசிகள்ல மகர ராசியை பத்தி பேச போறோம். மகர ராசி, என்னுடைய மகத்தான மகர ராசி நேயர்களே, சனியுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே நீதி, நேர்மை, நேர்வழி. குறுக்கு வழியில போகணும், குறுக்கு வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மகர ராசியில பிறந்தவங்க இன்னைக்கு 90% பேராப்பட்டது பெரிய பெரிய பணக்காரா இருப்பாங்க, நல்ல செல்வந்தரா இருப்பாங்க. அப்ப இவங்க தலையே போனாலும் குறுக்கு வழியில போகக்கூடாது, குறுக்கு வழியில சம்பாதிக்க கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, தவறான பாதையில போய் தவறான பணத்தை சம்பாதிச்சா அது நம்ம மக்களுக்கு பாவத்தை தேடி வைக்கிற மாதிரிதான் அப்படிங்கிற கருத்து இவங்களுக்கு ஆழமாக தெரியும். அதனாலதான் எப்பவுமே நேர்வழி ஜென்டிலா இருப்பாங்க. இது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதியும் சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த சனி பகவான் ஆப்பட்டது இவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான வசந்தத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். இப்ப அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து படிப்புல ஜென்டிலா இருப்பாங்க, படிப்பு நல்லா படிப்பாங்க, அந்த படிப்புல மெடல்ஸ் வாங்குவாங்க, அந்த படிப்புல ரசிச்சு படிப்பாங்க, அந்த படிப்பு அவ்வளவு சிறப்பா இருக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு அந்த தொழில் எடுத்துட்டீங்கன்னா எந்த தொழிலை கொடுத்தாலும் அதுல வந்து ஆரம்ப காலத்திலிருந்து அந்த தொழிலை பழகி அந்த தொழிலுடைய மொத்த ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த மனோபாவமும் மனோபக்குவமும் உங்களுக்கு இருக்கிறது.
அப்ப இதனால இவங்க எந்த வழியில போனாலும் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துக்குரிய ஆதிபத்தியம். கலை, இசை, இலக்கியம், நாடகம், நடிப்புத்துறை, பாட்டு, இது எல்லாத்தையுமே ரசிக்க தெரிஞ்சவங்க. இவங்களை மாற ரசிப்பதற்கு இன்னொருத்தர் பிறக்கணும். அந்த மாற ரசிப்பு அப்படிங்கிறது, அந்த ரசிப்பு தன்மை அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கிட்ட அட்டகாசமா இருக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 3, 6, 7ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது சந்திர பகவான். அப்ப அந்த 7ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது சந்திர பகவானா வர்றதுனால இவங்களுக்கு வந்து கற்பனை திறன் ஜாஸ்தி. அது போக எதையுமே பெரிய லெவல்ல செய்யலாம், பெரிய லெவல்ல சாதிக்கலாம், பெருசா சம்பாதிக்கணும், நம்ம வந்து ஒரு ஹையஸ்டான லைஃப் நாம வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஜாஸ்தி. அது போக அவங்க வந்து வீட்டுல ஒரு பாயில படுத்துட்டு அவங்க வந்து பெரிய பங்களா வீட்டுல இருக்கிற மாதிரி, பெரிய பங்களா வீட்டுல படுத்து தூங்குற மாதிரி அவங்க கனவு காண்பாங்க. அவங்க கனவு எல்லாமே ஒரு நாள் கண்டிப்பாக பலிக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது நீர் சம்பந்தப்பட்ட தொழில், வாட்டர், அந்த வாட்டர்ல வந்து பார்க்க போனா உப்பு தயாரிக்கிறது, அந்த மினரல் வாட்டர் செய்யறது, ரெண்டு போக அந்த வாட்டரை சேகரிச்சு அதுல வந்து பார்க்க போனா சில அமிலங்கள், அது போக அந்த வாட்டர்ல வந்து சில கெமிக்கல் பயன்படுத்துறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் தாராளமாக செய்யலாம். அது மாதிரி தொழில் செய்யலாம். அது போக இந்த ஹோட்டல்ஸு, லக்ஸரி ஹோட்டல்ஸு, இது மாதிரி வந்து அவங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ஸு, அந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லையுமே இவங்க நடத்தலாம். அந்த உணவுத்துறை சம்பந்தப்பட்டது, அந்த உணவுகளை செஞ்சு விற்கிறது, இது எல்லாமே சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல வர்றதுனால தாராளமாக செய்யலாம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3, 6, 7, 8, 9 10ஆம் இடத்து ஆதிபத்தியம் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து கலை தொழில் நல்லா வரும். இவங்க வந்து ஒரு நடிப்பு சம்பந்தப்பட்டதுல கண்டிப்பா ஈடுபடலாம். சின்ன திரையில கண்டிப்பாக நடிக்கலாம். அப்படி நடிச்சாலும் திடீர்னு அவங்க ஒரு நாளைக்கு ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள பத்தி இந்த உலகமே பேசிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால உங்களுடைய முயற்சிகளை கண்டிப்பாக விட வேண்டாம். கண்டிப்பாக கலைத்துறை உங்களுக்கு திருப்தியாக வரும். அதுபோக இந்த பொட்டிக் சம்பந்தப்பட்டது, லேடிஸ் விரும்பக்கூடிய அந்த வளையல், அது போக பொட்டு, இந்த ஃபேன்சி ஐட்டம் சம்பந்தப்பட்டது. இது போக பார்த்தீங்கன்னா இந்த லேடிஸ் அணியக்கூடிய ஆடைகள், சேரீ, ரெண்டாவது பார்க்க போன சுடிதார், இந்த மாதிரி ஆடைகள் சம்பந்தப்பட்டது. அப்ப இது மாதிரி எல்லாமே வித்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே ஒத்து வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்து ஆதிபத்தியம் இந்த புதன் பெறுவதனால, அந்த 6ஆம் இடம்ங்கிறது புதன் அப்படிங்கிறதுனால இந்த ஐடி ஃபீல்டுங்கிறது போவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்போ ரொம்ப நாளைக்கு அதுல இருக்க மாட்டாங்க. அதே சமயத்துல இந்த புதனுடைய ஆதிக்கம், அந்த புதனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய தொழில்கள் இந்த கன்சல்டிங் சம்பந்தப்பட்டது, ஐடி சம்பந்தப்பட்டது, இந்த கணக்கு சம்பந்தப்பட்டது, இந்த கணிதம் சம்பந்தப்பட்டது, அதெல்லாமே அவ்வளவுக்கு திருப்தியாக இருக்காது. ரெண்டாவது இவங்களுக்கு வந்து உகந்த கலர் எது அப்படின்னு எடுத்துட்டோம்னா வெள்ளை கலர் ரொம்ப நல்லா இருக்கும். அதுபோக கரு நீலம் அப்படிங்கிற கலரும் இவங்களுக்கு ஒத்து வரும். ஒத்து வராத கலர் எடுத்துட்டோம்னா கிரீன். அப்ப அந்த பச்சைங்கிறது என்னைக்குமே உங்களுக்கு ஒத்து வராது. அதே சமயத்துல இவங்களுக்கு ஆக வேண்டிய நம்பர் அப்படின்னா 8ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். என்ன சார் 8 சொல்றீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு 8ல தான் கண்டிப்பா நிறைய பேர் பெரிய ஆட்களா வந்திருக்கிறாங்க, பெரிய வித்வானா இருக்கிறாங்க, நிறைய சம்பாரிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல உலகம் பேசும் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. இது போக 6ஆம் நம்பர் நல்லா இருக்கும், 9ஆம் நம்பர் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆகாத நம்பர் எடுத்துட்டோம்னா இந்த 2ஆம் நம்பர் நல்லா இல்லை, அது போக பார்த்தா 1ஆம் நம்பரும் நல்லா இல்லை, அது போக குரு 12ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெறுவதால் அந்த 3ஆம் நம்பரும் உங்களுக்கு நல்லா இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்கூடிய விஷயங்கள் இது. அது போக மகர ராசிக்கு அவங்களுடைய அப்பா அவங்க மூலியமாக ஆதரவு கிடைக்குமா, அவங்க மூலியமாக இவங்க பெரிய வளர்ச்சி அடைய முடியுமா மகன் அப்படின்னா அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது பெருசாக இல்லை. இப்ப மகர ராசியில பிறந்தவங்க அவங்களாக கஷ்டப்பட்டு அவங்களாக 30 வயசு 40 வயசு வரைக்கும் வாழ்க்கையில விழுந்து எந்திரிச்சு அந்த சமயத்துல என்னென்ன அனுபவங்களை அவங்க சம்பாதிக்கணுமோ, எங்கே முட்டி மோதி எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன்பட்டு அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து யாருடைய ஆதரவும் இருக்காது. இவங்களுக்கு பூர்வீக சொத்துக்களோ, அவங்க தாத்தா சம்பாரிச்சதோ பாட்டன் சம்பாரிச்சதோ அந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து நாம ஆட்சி பண்றோம் அப்படின்னா அந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்காது. 100க்கு 95% இருக்காது. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய முயற்சியில தான் இந்த அளவுக்கு வர்றாங்க. அப்ப இவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி கண்டிப்பாக அந்த மனைவியுடைய பேச்சை கேட்டால் மட்டும், அந்த மனைவி சொல்லக்கூடிய பாதையில போனாங்கன்னா கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. இது 80% அது நல்லபடியாக ஒத்து வரும். மீதி 20% ஆப்பட்டது ஜாதக ரீதியில அவங்களுக்கு மனைவியினால சில பாதிப்புகளும் இருக்குது, சில குழப்பங்களும் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நேயர்களே, இந்த பதிவு கேட்டீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க சரி பார்த்துக்கோங்க. அது தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.